ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம மாசான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். புவனேஸ்வரிக்கு எதிராக வந்து ஊர் பஞ்சாயத்து தலைவி போட்டியில் வந்து நம்ம ஜானகி வந்து களம் இறங்குறாங்க. செம மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா உங்களுக்காக தான் போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் சரி, அடுத்த இது வந்து அண்ணா காலையில் வந்து பஞ்சாயத்து வேறு புவனேஸ்வரி எல்லாரையும் வர சொல்லியிருக்காங்க, ஊர் தலைவர்கள் எல்லாரும் வராங்க, நீங்கள் தான் வந்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப என்ன விஷயமா அப்படின்னு கேட்குறாங்க. பஞ்சாயத்தில் அடுத்த தலைவர் யாருன்னுங்கிற போட்டி இருக்குண்ணா, அதுக்காக தான் அப்படின்னா சரி நான் வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு இந்த பக்கம் அடுத்த நாள் காலையில் வந்து கிளம்புறாங்க. கிளம்புறதுக்கு முன்னாடி இந்த பக்கம் ரகுராமுக்காக வந்து ஜானகி வந்து மனசார வேண்டிக்கிறேன், எப்படியும் போல் இந்த தடவையும் என் புருஷன் தான் வந்து ஊர் தலைவராக இருக்கணும் அப்படின்னு வந்து மனசார வந்து சாமிக்கிட்ட வேண்டிட்டு இந்த பக்கம் இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் ரகுராம் வந்து ஜானகி இப்போ பார்த்துட்டு ஒரு செகண்ட் வந்து எனக்காக வேண்டிக்கிட்டால் மட்டும் போருமா, நான் சொல்கிறத வந்து நீங்கள் எதையுமே வந்து கேட்க மாட்டேங்கிறியே ஜானகின்னு ஒரு செகண்ட் கண் பார்வையிலேயே வந்து ஜானகியை பார்த்து அப்படியே வந்து கிளம்பி இங்கே சிவராமன் அதே மாதிரி சீனு எல்லாரும் கிளம்பி வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா ரகுராம் வந்து சேரில் வந்து உட்காடுறாங்க. உட்காந்துட்டு சொல்லுங்கள் என்ன விஷயமா இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறப்ப, ஐயா அதாங்கய்யா உங்களோட பதவி காலம் வந்து இப்போ வந்து முடிகிற போகுது, அடுத்த ஊர் பஞ்சாயத்து தலைவராக வந்து நீங்கள் தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னோன்னா இது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு கேட்குறாங்க. ஏம்மா இத்தனை வருஷமாக அவர் தானே இருக்கார், அவர் மேலே வந்து ஏதாவது குற்றம் குறை ஏதாவது இருக்கா? எதுவுமே வந்தது இல்லைல்ல. அப்படி இருந்தும் நீங்கள் புவனேஸ்வரி நீங்கள் எதுக்காக வந்து இப்படிலாம் அவரை பார்த்து பேசுகிறீங்க? சும்மா நிறுத்துங்க, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? ஏன் நாங்களாம் வந்து அந்த போட்டிக்கு வந்து இருக்கக்கூடாதா? சும்மா அவருக்கே எல்லாத்தையும் தூக்கி கொடுக்குறீங்க. அது மட்டுமா, அவங்க குடும்பத்திலே வந்து எவ்வளோ பெரிய அவங்களால வந்து அவங்க குடும்பத்தை அவரோட மாப்பிள்ளைனால என் பையன் வந்து என்ன நடந்துச்சுன்னு ஊருக்கே தெரியும்ல. அப்படி இருந்தும் அவருக்கு போய் வந்து இந்த பதவியை வந்து கொடுக்கலான்னு நீங்கள் மட்டுக்கும் முடிவு பண்ணால் என்ன அர்த்தம்? அவருக்கெல்லாம் வந்து அதில் இருக்கவே நியாயமும் கிடையாது, உரிமையும் கிடையாது, தகுதி கிடையாது அப்படிங்கிற மாதிரி புவனேஸ்வரி வார்த்தையை விட்டோன்னே இந்த பக்கம் சிவராமனும் சரி சீனும் சரி செம கோவப்படுறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்க, சும்மா தேவையில்லாமல் பேசுகிறவங்களெல்லாம் வச்சுக்காத அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் வந்து ரகுராம் ஆதரவாளர்கள் எல்லாரும் வந்து புவனேஸ்வரி கிட்ட சத்தம் போடுறாங்க. என்னம்மா ஏற்கனவே வந்து எல்லா விஷயமும் உங்களை பேசிட்டு தானே இந்த இடத்துக்கே வர சொல்லியிருந்தோம், அப்போல்லாம் வந்து சம்மதம் சம்மதம்னு சொல்லிட்டு இப்போ வந்து இப்படி பேசினா என்ன? ஆமாம் நான் வந்து எல்லாத்துக்கும் சம்மதம்னு சொன்னனால தான் இந்த இடத்துல வந்து அவரை உட்காரத்துக்கு வர வச்சுருக்கீங்க. இல்லைன்னா வந்து எல்லார் முன்னாடி ஊர் மக்கள் முன்னாடி வந்து நீங்கள் என்னை பேச விடவே மாட்டீங்க, எப்போதும் போல் அவருக்கே எல்லா விஷயங்களும் தூக்கி கொடுக்குறது இது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு சொன்னோன்னே ரகுராம் டக்குன்னு இங்கே செம கோவத்தில் வந்து கிளம்பி வந்துடுறாங்க எதுவுமே சொல்லாமல். அந்த சமயத்தில் தான் இங்கே வீட்டுக்கு வந்துட்டு ஜானகி முன்னாடியே வந்து கத்துறாங்க, எல்லா பிரச்சனையும் வந்து இந்த மாயாவாலையும் ஜானகியாலையும் தான் வருது அப்படின்னு சொன்னால் உடனே அங்கே என்ன நடந்துச்சு பஞ்சாயத்தில் அப்படிங்கிறப்ப, அண்ணி அது ஒன்றும் இல்லை, இந்த புவனேஸ்வரி வந்து இவர் வந்து பதவியில் வந்து இருக்கக்கூடாது தலைவர் பதவியில் அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாரும் முன்னாடியும் வந்து சொல்கிறாங்க. என்ன காரணம்னு பார்த்தா, ஏய் சும்மா இரு சிவராமா, என்ன இவங்களுக்கு வந்து ஒன்றுமே தெரியாத மாதிரி ஒவ்வொரு விஷயமும் வந்து ஊட்டி விடாத குறைய விளக்கிட்டு இருப்பியா? பின்ன அவள் கேள்வி கேட்குறா, என் பையனுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்ததுக்கு நடந்ததுக்கு காரணமே இந்த கதிர் தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் வளர்த்தவன் வந்து ஒன்னாலேயே வந்து எனக்கு ஒவ்வொரு விஷயங்களும் அவமானம் வந்து தேடி வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப, மாமா நான் என்ன செஞ்சேன், நான்லாம் எதுவுமே செய்யலை அப்படின்னு சொல்கிறப்ப, பேசாத நீ ஜானகி, என்ன உன் கூட சேர்ந்து அவனும் வந்து என்னை வந்து மறுபடியும் நின்னாடி ஊர் முன்னாடி நின்று அசிங்கப்படுத்த சொல்கிறியா, அதெல்லாம் முடியாது, நான் இந்த தடவை வந்து அந்த பதவி எனக்கு வேணாம், அவளே வந்து இருந்துட்டு போட்டோம் அப்படிங்கிற முடிவுக்கு நான் வந்துட்டேன். இனிமேல் என்னால் போய் அங்கே போய் நின்று வந்து அசிங்கப்பட முடியாது, ஒவ்வொரு தடவையும் வந்து என்னை வந்து கேவலப்படுத்துகிறாவ அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி சத்தம் போடுறாங்க. இந்த பக்கம் ரகுராம் வந்து உடனே கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா, அண்ணி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அண்ணனை சமாதானப்படுத்துறதுக்கு என்னால் முடிஞ்சதை நான் செய்கிறேன் அப்படின்னு நீங்கள் ஒருக்கா பேசி பாருங்கள் அப்படிங்கிறப்ப, சரி விடு நான் பேசுகிறேன், எல்லாத்துக்கும் காரணம் அந்த புவனேஸ்வரி வந்து அந்த அளவுக்கு அண்ணனை வந்து இதில் பதவியில் எப்படியும் இருக்கக்கூடாது, நம்ம குடும்பத்துக்கு பதவி வந்து கௌரவம் கிடைக்கக்கூடாதுங்கிறதுக்காக அண்ணனை வந்து வேணுன்ட்டே வந்து வெறுப்பேற்றிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்கிறப்ப, சரி விடு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே உடனே புவனேஸ்வரி வீட்டில் வந்து இந்த பக்கம் வந்து சந்தோஷத்தோடு வந்து அவங்க அண்ணனும் சரி இந்த பக்கம் மகாலிங்கமும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அம்மா நிச்சயமாக வந்து நீங்கள் பேசின பேச்சுக்கு ரகுராம் வந்து இந்த தடவை போட்டியே போட மாட்டான், எல்லாமே வந்து பதவி உங்களுக்கு தான் வரப்போகுது அப்படிங்கிறப்ப, நிச்சயமாக அப்படி தான் இரு புவனேஸ்வரி வந்து நான் அந்த ஜானகிக்கு ஃபோனை போட்டு வெறுப்பேற்றலாமா அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கு முன்னாடியே இந்த பக்கம் கரெக்டாக வந்து செமையாக வந்து ஃபோன் பண்ணிடுறாங்க. இந்த மாதிரி வந்து ஜானகி என்ன நம்ம கூப்பிடலான்னு பார்த்தா அவளே கூப்பிட்றா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கோவப்பட்டு வந்து ஜானகி வந்து செம மாசா பேசுகிறாங்கன்னே சொன்னே கூப்பிட்டு வந்து உன்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன், என்ன உன் புருஷன் வந்து பஞ்சாயத்தில் வந்து என் கூட போட்டி போடுறதுக்கு பயந்துட்டு வர முடியாதுன்னு சொல்லிட்டான் போல அப்படின்னு சொல்கிறப்ப, யாரை பார்த்து என்ன சொல்கிற, இனிமேல் இந்த ஊருக்கு நிரந்தரமாக இருக்க போகிறது வந்து தலைவராக வந்து தலைவியாக நான் தான் அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு, வாழ்க்கையில் ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லி ஜானகி வந்து புவனேஸ்வரியை பார்த்து சொல்கிறாங்க. அதனால் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தில் தான் வந்து எங்களை ஜெயிக்கணுங்கிற மாதிரி ஒரு தடவை கூட நீ வந்து என் புருஷனையும் சரி என் குடும்பத்தையும் வந்து ஜெயிச்சிருக்கியா? சும்மா வந்து தேவையில்லாமல் நீ வந்து மனசில் வந்து கற்பனை கொட்டை தான் கட்டிக்கிட்டு இருக்க, உன்னால் ஒன்றுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா சொல்கிற, பார்த்துருவோமா, அதான் உன் புருஷன் வந்து வர முடியாதுன்னு சொல்லிட்டான்ல அப்படிங்கிறப்ப, உன்னால் வந்து இப்பயே சொல்கிறேன் எழுதி வச்சுக்க, நான் விட்ட சவாலில் என்னைக்காவது நீ ஒரு விஷயத்துலையாவது புவனேஸ்வரி நீ ஜெயிச்சிருக்கியா? இல்லை இல்லை என்கிட்ட அடி வாங்கினதெல்லாம் என்ன மறந்து போயிடுச்சா அப்படிங்கிறப்ப, ஏய் புவனேஸ்வரி அப்படின்னு வந்து இந்த பக்கம் ஜானகி வந்து கத்துறாங்க. ரெண்டு பேரும் மாறி மாறி கத்திக்கிட்டு இருக்காங்க. அப்பான்னு பார்த்து இந்த பக்கம் மாயா வந்து என்ன பெரியமா அப்படிங்கிற, நீ சும்மா இரு, அவளுக்கு போட்டியாக வந்து நான் கிளம்ப இறங்குறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அதிரடியாக வந்து ஜானகி சொல்கிறாங்க. உன்னால் வந்து எப்போயுமே வந்து ஜெயிக்க முடியாது என் குடும்பத்தை வந்து நீ எப்போயும் அவமானப்படுத்தலாம்னு நினைக்கிறப்ப ஒவ்வொரு தடவையும் இந்த ஜானகியை தாண்டி தான் எல்லாமே வந்து நீ செய்யணும், அது நான் இருக்கிற வரைக்கும் நடக்காது, இந்த விஷயத்துலேயே நீ வந்து தோற்று போய் என்கிட்ட மண்ணை கவ தான் போகிற அப்படின்னு இது ஜானகி விட்ட சவால் அப்படிங்கிறாங்க. அதோட முடியுது.